வணக்கம்.
அது அப்படியே திருப்பணும் அது மேலேயா?
கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம்.
ஆ.
மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய்.
யாருக்கு?
சார், திருப்பதி
கூட தானே?
திருப்பதி அருகே சித்தூர் சித்தூர் கிராமம், சித்தூர் அருகே திருப்பதி திருப்பதி ரோடு சித்தூர் வழியாக பழமை வாய்ந்த வீடு பழமை வாய்ந்த வீடு.
ஆய்வு ஃபுல்லாக வாரிட்டுல எவ்வளோ ஒரு தெரியல.
அந்த வீட்டிற்கு வந்து நாங்கள் பழமை வாய்ந்த வீடு வந்து சுண்ணாம்புலேயே வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. சுண்ணாம்புலேயே வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அந்த சுண்ணாம்புலேயே வீடு கட்டி நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் முடிந்தவுடன் இப்போ வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடக்கிறது. அந்த வீடை வந்து புதுப்பிக்கிறாங்க. அதற்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் கிளிஞ்சல் இந்த கிளிஞ்சலில் கறிலாம் போட்டு போக விட்டு கிளிஞ்சலை வேக வைக்கிறோம். இந்த சுண்ணாம்பு சூளையில் கிளிஞ்சலை நாங்கள் வேக வைக்கிறோம். கறியெல்லாம் போட்டு நாங்கள் கிளிஞ்சலை வந்து சுத்தமான கிளிஞ்சல் சுத்தமான கிளிஞ்சல் சுத்தமான கிளிஞ்சலை நாங்கள் கறி போட்டு நாங்கள் வேக வைக்கிறோம். திருப்பதி, ஆந்திரா மாநிலம் திருப்பதி அருகே சித்தூர் சித்தூர் கிராமத்திற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுத்தமான கிளிஞ்சலில் கறியை போட்டு நாங்கள் வேக வைக்கிறோம். நூற்றி ஐம்பது ஆண்டு கால பழமை வாய்ந்த வீடு. அந்த வீடு பராமரிக்கிறார்கள் இப்பொழுது. பராமரிக்கிறதுக்கோசம் இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பில் தான் வீடே கட்டியிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் உழைத்திருக்கிறது அந்த வீடு. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு சுத்தமான கிளிஞ்சல் கறி போட்டு நாங்கள் சுண்ணாம்பு சூளையில் வேக வைத்து கொண்டிருக்கிறோம். நாளை சனிக்கிழமை அவர்களுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதை வந்து ஜெலிச்சு க்ளீன் பண்ணி சுத்தமான கிளிஞ்சல் மூட்டை பிடித்து சித்தூர் அருகே ஆந்திரா மாநிலம் சித்தூருக்கு நாங்கள் கிளிஞ்சல் வண்டியில் லோடு ஏற்றி அனுப்புவோம். பியூர் கிளிஞ்சல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். உங்களுக்கு கிளிஞ்சல் தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.